வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் ஹரிணிக்கு பாதுகாப்பு அச்சுறுத்தலா? Colombo இல் விசேட பாதுகாப்பு வளையம். ஊடகவியலாளர்களுக்கு கட்டுப்பாடு விதித்த அனுர அரசு. உள்ளூராட்சி சபை தேர்தல் யாழில் இடம்பெற்ற முக்கிய கலந்துரையாடல். இலங்கைக்கு IMF விடுத்துள்ள அறிவிப்பு. தேசபந்துவை விசாரிக்க தயாராகும் புலனாய்வு குழு. ரணிலின் புண்ணியத்தால் தான் ஜனாதிபதியானார் அனுர. மக்களை தொடர்ந்து ஏமாற்றி வரும் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம். தர்மலிங்கம் சித்தார்த்தன். நியூசிலாந்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். வீதிகளில் தஞ்சமடைந்த மக்கள்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
Colombo இல் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் கலந்து கொள்ள வருகை தந்திருந்த பிரதமர் ஹரிணி அமரசூரியவுக்கு விசேட பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. Colombo தெமட்டகொடை பிரதேசத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொள்ள வருகை தந்த பிரதமர் வாகனத்திலிருந்து இறங்கியது தொடக்கம் மேடையில் ஏறி மீண்டும் வாகனத்தில் ஏறும் வரை விசேட பாதுகாப்பு வளையத்திற்குள் கொண்டு வரப்பட்டிருந்தார். மேடையில் உரையாற்றும் போது அதற்கான காரணத்தை வெளியிட்ட பிரதமர் ஹரிணி, முன்னொரு காலத்தில் தெமட்டகொடை என்பது பாதாள உலக கும்பல்கள், கோலோச்சிய போதைப்பொருள் வர்த்தகர்கள் ஆதிக்கம் செலுத்திய பிரதேசமாகும். அதன் காரணமாகவே எனக்கு இன்று விசேட பாதுகாப்பு வளையம் ஏற்படுத்தப்பட்டு எனக்கு பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. எனினும் தெமட்டகொடை என்பதற்காக அவ்வாறு பாதுகாப்பு வழங்குவதற்கு நேர்ந்துள்ளமை குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டும். அந்த நிலை மாற்றியமைக்கப்பட வேண்டும் என்றும் பிரதமர் Harini Amarasuriya தொடர்ந்தும் கருத்து வெளியிட்டிருந்தார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடக சந்திப்பில் கலந்து கொள்ளும் செய்தியாளர்களுக்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை பேச்சாளரும் சுகாதார மற்றும் ஊடக அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். அதன் பிரகாரம் அரசாங்க தகவல் திணைக்களத்தினால் இந்த வருடத்துக்கு செல்லுபடியாகும் வகையில் வழங்கப்பட்டுள்ள ஊடகவியலாளர் அடையாள அட்டை வைத்திருப்பவர்கள் மட்டுமே இனிவரும் காலங்களில் குறித்த ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொள்ள முடியும். அத்துடன் அமைச்சரவை தீர்மானங்கள் மற்றும் அமைச்சரவை பத்திரங்கள் தொடர்பான கேள்விகள், அரசாங்கம் தொடர்பான மட்டுப்படுத்தப்பட்ட முக்கிய கேள்விகளுக்கு மாத்திரமே இனிவரும் காலங்களில் தான் பதிலளிக்க உள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மிகவும் ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடக சந்திப்பை மேற்கொள்வதற்காகவே இந்த கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபை தேர்தல்கள் தொடர்பாக குழுக்களுக்கு பொறுப்பான உதவி தெரிவித்தாட்சி அலுவலர்களுடனான முன்னேற்ற கலந்துரையாடல் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபரும் தெரிவத்தாட்சி அலுவலருமான மருதலிங்கம் பிரதீபன் தலைமையில் நேற்றைய தினம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் நடைபெற்றது.
எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல் குழுக்களுக்கு பொறுப்பாக நியமிக்கப்பட்ட உதவி தெரிவத்தாட்சி அலுவலர்களால் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட கடமைகள் தொடர்பாகவும் அதன் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் தெரிவத்தாட்சி அலுவலரால் ஆராயப்பட்டது. பின்வரும் விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட்டு மேலதிக அறிவுறுத்தல்கள் தெரிவத்தாட்சி அலுவலரால் வழங்கப்பட்டது. இதுவரை முறைப்பாடு பிரிவிற்கு கிடைக்கப்பட்ட முறைப்பாடுகளுக்கான நடவடிக்கைகளை கேட்டறிந்ததுடன் காவல்துறை உத்தியோகத்தர்களின் மேலதிக ஆளணிகளையும் பெற்று இணைந்த வகையில் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தல் வழங்கப்பட்டது. தேர்தல் கடமைகளில் ஈடுபடவுள்ள பணியாட்களின் விவரங்கள் தொடர்பாகவும் களஞ்சிய செயல்பாடுகள் தொடர்பாகவும் கேட்டறிந்து உரிய அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு போக்குவரத்து வசதிகள் தொடர்பாக ஆராய்ந்து தேர்தல் கடமைகளுக்காக தேவைப்படும் வாகனங்களை உரிய காலப்பகுதிக்கு முன்னர் பெற்றுக்கொள்ளுமாறு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. யாழ்ப்பாணம் மத்திய கல்லூரியில் அமையவுள்ள மண்டப ஒழுங்குகள் தொடர்பாக ஆராயப்பட்டு மேலதிக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டது. உத்தியோகத்தர்களுக்கான நலனோம்பல் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. பொது வசதிகள், குறிப்பாக குடிநீர், மலசலகூட வசதிகள் மற்றும் தங்குமிட வசதிகள் தொடர்பாகவும் ஆராயப்பட்டது. தேர்தல் தொடர்பாக கட்டுப்பாட்டு பிரிவு மற்றும் ஒருங்கிணைப்பு செயற்பாடு தொடர்பாகவும் ஆராய்ந்து உரிய அறிவுறுத்தல்கள் தெரிவத்தாட்சி அலுவலரால் வழங்கப்பட்டது. இக்கலந்துரையாடலில் மேலதிக கடமைகள் மற்றும் பொறுப்புகள் தொடர்பாக பிரதி தேர்தல் ஆணையாளர் சசீலன் அறிவுரைகள் வழங்கினார். இலங்கையில் செலவு மீட்பு அடிப்படையிலான மின்சார விலை நிர்ணயத்தை உடனடியாக நடைமுறைப்படுத்த வேண்டுமென்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கைக்கான நான்காவது தவணை திட்டத்தின் மதிப்பாய்வு குறித்து விளக்கமளிக்கும் போது சர்வதேச நாணய நிதியத்தின் இலங்கை மிஷன் தலைவர் இவான் பாபா ஜெர்ஜியோ இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இது நிதி ஆபத்துக்களை குறைப்பதற்கும் சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் நான்காவது மதிப்பாய்வை வெற்றிகரமாக முடிப்பதற்கும் அவசியமானது என இவான் பாபா ஜெர்ஜியோ தெரிவித்துள்ளார். மின்சார செலவு, ஊதிய விலை நிர்ணயம் மற்றும் தானியங்கி மின்சார விலை நிர்ணய பொறிமுறைகள் தொடர்பான அத்தியாவசிய சீர்திருத்தங்களை செயல்படுத்த வேண்டியதன் அவசியத்தையும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். போலீஸ் மா அதிபர் Deshabandhu தென்னகோனின் கடுமையான அதிகார துஷ்பிரயோகம் குறித்து விசாரித்து அறிக்கை அளிப்பதற்காக நியமிக்கப்பட்ட குழுவிற்கு உதவ ஒரு புலனாய்வு குழு பெயரிடப்பட்டுள்ளது. Deshabandhu தென்னகோன் தொடர்பில் நியமிக்கப்பட்ட விசாரணை குழு நாடாளுமன்றில் மூன்றாவது முறையாக கூடியபோது குறித்த புலனாய்வு குழு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. விசாரணை குழுவிற்கு உதவுவதற்காக ஒரு போலீஸ் புலனாய்வு குழு பரிந்துரைத்து அனுப்புமாறு பதில் போலீஸ் மா அதிபரிடம் குழு விடுத்த கோரிக்கையின் பேரில் குறித்த குழு நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நியமிக்கப்பட்ட இந்த புலனாய்வு விசாரணை குழுவின் உதவியுடன் மேலும் விசாரணைகளை தொடங்க முடிவு செய்துள்ளதாக நாடாளுமன்ற வட்டாரங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் புண்ணியத்தால் தான் Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதியானார் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷன ராஜகருணா தெரிவித்துள்ளார். லஞ்ச ஊழல் தொடர்பில் விசாரணை நடத்தும் ஜனாதிபதி ஆணைக்குழுவுக்கு ரணில் விக்ரமசிங்க வரவழைக்கப்பட்டமை தொடர்பில் ஊடகங்களிடம் கருத்துரைக்கும் போதே கூறினார். ரணில் இல்லையேல் அனுர ஜனாதிபதி பதவிக்கு வந்திருக்க மாட்டார். எனவே ரணில் மீது தேசிய மக்கள் சக்தி அரச கைவைக்கும் என நான் நம்பவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் புண்ணியத்தால் தான் Anurakumara திசாநாயக்க ஜனாதிபதியானார். ரணில் இல்லையேல் அனுர இந்த பதவிக்கு வந்திருக்க மாட்டார். எனவே பிரச்சார மேடைகளில் கூறப்படுவது போல ரணில் விக்ரமசிங்க தொடர்பில் நடவடிக்கை எடுக்கப்படும் என நாம் நம்பவில்லை. என்ன நடக்கின்றது என்று பொறுத்திருந்து பார்ப்போம் என தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களை தொடர்ந்தும் ஏமாற்றும் செயல்பாடுகளை தற்போதைய அரசாங்கம் முன்னெடுத்து வருவதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் இணைத் தலைவர் தர்மலிங்கம் சித்தார்த்தன் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் மாறுபட்ட வாக்குறுதிகளை வழங்குகின்றது. இருந்த போதிலும் எவற்றையும் நிறைவேற்றவில்லை. குறிப்பாக தமிழ் மக்கள் விடயத்தில் கடந்த அரசாங்கங்கள் செயற்பட்டதை போன்றே தற்போதைய அரசாங்கமும் செயல்படுகின்றது என தெரிவித்துள்ளார்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலில் ஜேவிபிக்கு அல்லது என்பிபிக்கு அவர்கள் வாக்களித்து ஏமாந்து விட்டோம் என்ற ஒரு மனப்பாங்கிலே அவர்கள் இருக்கின்றார்கள். இதை நாங்கள் மிக தெளிவாக ஆரம்பத்திலே கூறியிருந்தோம். Anurakumara திசநாயக்கா என்பது வேறு, ஏவிபி என்பது வேறு. ஏவிபியாக அவர் இருந்தாலும் கூட ஏவிபி என்பது கட்சிதான் முழுமையாக கண்ட்ரோல் பண்ணுவது.
நியூசிலாந்தில் நேற்று நிலநடுக்கம் ஏற்பட்டது. இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவுகோலில் 6.2 பதிவானது. நியூசிலாந்தின் இன்வெர்கார் நகரிலிருந்து 300 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கடலுக்கு அடியில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. நிலநடுக்கத்தால் வீடுகள் குலுங்கியதால் மக்கள் அச்சமடைந்து வீட்டை விட்டு வீதிகளில் தஞ்சமடைந்தனர். இதனால் ஏற்பட்ட சேத விவரங்கள் வெளியாகவில்லை.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.